ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். தேவன் ஆசீர்வதிப்பாராக. மத்தேயு 7ஆம் அதிகாரம் 7வது வசனம் சொல்லுகிறது, கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். ஆண்டவர் நாம் ஜெபிக்க வேண்டிய விதத்தை குறித்து அவர் இங்கே சொல்லுகிறார். நாம் கேட்க வேண்டுமா? ஆண்டவரிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார். ஒருவேளை உங்களுடைய குடும்பங்களில் ஒரு ரட்சிக்கப்படாத நபர்கள் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கலாம். அநேக மக்களுக்காக நீங்கள் அவர்களுடைய ரட்சிப்பிற்காக ஜெபித்து அவர்கள் ரட்சிக்கப்பட்டதை கண்டிருப்பீர்கள். ஆனால் உங்களுடைய குடும்பத்தில் இன்னும் அவர்கள் ரட்சிக்கப்படாதவர்களாய் இருக்கிறதை பார்த்து உங்களுக்குள்ளே ஒரு கேள்வி வரலாம். ஏன் என் குடும்பத்தில் இவர்கள் இன்னும் மனம் திரும்பவில்லை? ஏன் என் குடும்பத்தில் இவர்கள் ஆண்டவர் இயேசுவை ஏற்றுக்கொள்ளவில்லை என்கிற ஒரு கேள்வி உங்களுடைய இருதயத்தின் ஆழத்திலே காணப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் பாருங்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 1வது வசனத்தில் சொல்லுகிறார், நான் பிரதானமாய் சொல்லுகிற புத்தி என்னவெனில், எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் பண்ண வேண்டும். 4வது வசனத்தில் சொல்லுகிறார், எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராயிருக்கிறார். இன்றைக்கு ஏன் நம்முடைய குடும்பத்தில் அநேகர் மனம் திரும்பவில்லை? மற்றவர்களுக்காக நாம் எளிதாய் விசுவாசித்து விடுகிறோம். ஏனென்றால் மற்றவர்களுடைய பாவங்கள் நமக்கு வெளியரங்கமாய் இருக்கவில்லை, அவர்களுடைய தவறுகள் நம்மை பாதிக்கவில்லை, அவருடைய பாவங்களால் நாம் நஷ்டமடையவில்லை. ஆனால் நம்முடைய குடும்பத்தின் பிள்ளைகளின் பாவங்கள், அவர்களுடைய மனம் திரும்பாத வாழ்க்கையினுடைய பிரதிபலிப்புகள் நம்முடைய வாழ்க்கையை நஷ்டத்திற்கும் நம்முடைய வாழ்க்கையிலே பாதிப்பையும் ஏற்படுத்துகிறது. ஆகையினால் என்ன நடக்கிறது? நம்மை அறியாமலேயே நாம் எண்ணி விடுகிறோம், இவர்கள் ரட்சிக்கப்படுவது கடினம், இவர்கள் மனம் திரும்புவது கடினம், மற்றவர்கள் மனம் திரும்புவது எளிது, இவர்களெல்லாம் எப்படி மனம் திரும்ப போகிறார்கள் என்கிற ஒரு அவிசுவாச எண்ணம், அவிசுவாச சிந்தை உருவாகி விடுகிறது. ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது பாருங்கள். நாம் வாசித்த இந்த இரண்டு வசனங்களிலும் எல்லா மனுஷருக்காகவும் நாம் விண்ணப்பம் பண்ண வேண்டும், எல்லா மனுஷருக்காகவும் ஜெபம் பண்ண வேண்டும், எல்லா மனுஷருக்காகவும் வேண்டுதல் பண்ண வேண்டும், எல்லா மனுஷருக்காகவும் ஸ்தோத்திரம் பண்ண வேண்டும், எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்பட வேண்டும், எல்லா மனுஷரும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடைய வேண்டும். ஆண்டவருக்கு அது சித்தம். அந்த எல்லா மனிதர் என்கிற அந்த இடத்திலே உங்களுடைய குடும்பத்தின் பிள்ளைகள் வருகிறார்கள், உங்களுடைய உறவினர்கள் வருகிறார்கள், உங்களுடைய நண்பர்கள் வருகிறார்கள், மகன் வருகிறான், மகள் வருகிறார், கணவன் வருகிறார், மனைவி வருகிறார், பெற்றோர் வருகிறார்கள். இவர்களுக்காக நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டும். மற்றவர்களுக்கு எப்படி விசுவாசத்தோடு ஜெபிக்கிறீர்களோ அதே விசுவாசத்தோடு அந்த எல்லா மனுஷர் என்று ஆண்டவர் சொல்லுகிறது உங்களுடைய குடும்பத்தின் பிள்ளைகளை இணைத்து. இதுவரை மற்றவர்களுக்காக ஜெபித்த அளவு அந்த அளவு விசுவாசத்தோடு மற்றவர்களை விசுவாசியுங்கள் என்று சொல்லுகிற அளவு நீங்கள் உங்களுடைய குடும்பத்தின் பிள்ளைகளுக்கு விசுவாசியாதவர்களாய் இருக்கலாம். இன்றைக்கு விசுவாசத்தோடு கேளுங்கள். இந்த எல்லா மனுஷர் என்கிறதிலே உங்களுடைய குடும்பத்தின் நபர்களுடைய பெயர்களும் இருக்கிறது என்று விசுவாசியுங்கள். அப்படி ஜெபியுங்கள். ஆண்டவர் கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொன்னவர் இந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை உங்கள் முழு குடும்பத்திற்கும் தருவார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். இது எவ்வளவு உண்மையான வார்த்தை. விசுவாசிப்பீர்களா? ஜெபிப்போமா? அன்பின் பரம தகப்பனே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். எங்கள் ஆண்டவர் எங்கள் குடும்பத்தை நேசிக்கிறீர். எங்கள் குடும்பத்தின் உள்ள ஒவ்வொருவருக்காக நீர் ரத்தத்தை சிந்திருக்கிறீர். அவர்களுடைய ரட்சிப்பிற்காக உம்முடைய ரத்தம் சிலுவையில் சிந்தப்பட்டு நீர் மரித்து உயிர்த்தெழுந்திருக்கிறீர். இதை விசுவாசிக்கிறோம், கேட்கிறோம். எங்களுக்கு தாரும் என்று கேட்கிற ஒவ்வொருவருக்கும் உமக்கு சித்தமான இந்த ரட்சிப்பை கொடுத்து ஆசீர்வதியும் அவருடைய குடும்பங்களில். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.
அன்பானவர்களே, உங்கள் ஜெப தேவைகளுக்கும் மேலதிக விவரங்களுக்கும் தொடர்பு கொள்ள வேண்டிய எங்கள் முகவரி: சகோதரர் B Porselvan Asir, கிருபையின் ஊழியங்கள், Abraham Nagar, Periyanayagapuram, Thoothukudi 628101.